அநாதி சிநேகம் எங்களேசுவின் சிநேகம்.
பிரதர், உங்க பேரு?
கிருபாகர்.
கிருபாகரன். அப்பா அம்மா எல்லாம்
அப்பா இறந்துட்டாரு, அம்மா தான் இருக்காங்க.
இருக்காங்க. இது என்ன ஊர் நீங்க இருக்கிறது?
வெள்ளை கோயில் பிரதர்.
வெள்ளக்கோயில், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஆமா. ஆமா.
சரி, ஓகே. எதனால வீட்டை விட்டு வந்தீங்க?
நான் ஆண்டவருக்காக வைராக்கியமா தனியா நிக்கணும், அவருக்காக ஏதாவது ஊழியம் செய்யணுங்கிறதுக்காக வந்தேன். ஏன்னா அவங்க மத்தியில இருந்து ஆண்டவருக்காக நிக்க முடியாது.
Okay
அவங்க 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 அவங்களுடைய காரியங்களை மட்டும்தான் நமக்கு இது பண்ணுவாங்க.
okay
அதனால இப்ப வந்து ஆண்டவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கிற தனிப்பட்ட முறையில இருக்கிறனால
ஓகே, சூப்பர் சூப்பர். செலவுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
செலவுக்கு ஏதோ உங்களை மாதிரி இருக்கிறவங்க கொடுக்குறாங்க பிரதர். அப்புறம் மற்றபடி விசுவாச வாழ்க்கை தான், வேற ஒண்ணு.
ஓகே, ஆண்டவரை சார்ந்து ஏசப்பா நடத்துறது.
ஆமா. ஆமா.
Okay okay. இப்போ உங்களுக்கு இந்த சைக்கிளோட வேலை இல்லையா?
ஆமா.
இந்த வீல் போயிருச்சு.
ஆமா. ஆமா.
Okay brother, okay. அப்புறம்
மக்கள் இருக்காங்க, தொலைபேசியில போன் பண்ணா எடுப்பாங்க. 2 வாரம் 3 வாரம் சொல்லுவாங்க. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் நீங்க தான் வந்து செய்யணும் அப்படிங்கிற சாமி சித்தம், அது ஆண்டவருடைய சித்தம். அதை நான் மனப்பூர்வமா இப்ப நான் உணர்றேன்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம் பிரதர். உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கும்?
இப்ப 41 பிரதர்.
41,
டேட் ஆஃப் பர்த் வந்து 1984 பிப்ரவரி 4ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள்.
84. ஓகே, பிப்ரவரி 4 ஒரு பர்த்டே கொண்டாடிடலாம் அடுத்த வருஷம்.
ஆமா.
சூப்பரா கொண்டாடிடலாம், சரியா?
சரி சரி
ஆமா, நம்ம எல்லாம் சேர்ந்து அழகா ஒரு செலிப்ரேட் பண்ணிக்கலாம்.
சரி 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 பிரதர்.
சரி, ஓகே, கவலைப்படாம இருங்க.
சரி
உங்களுக்காக செபிக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க.
சரி
சரி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணலாம்.
சரி
கண்டிப்பா உங்களை குறிச்ச தேவ திட்டம் நன்மையானதா இருக்கும்.
சரி
சரி, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
சரி.
ஓகேவா?
Thank you thank you.
கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம் அது மேலான சிநேகம்.
இதுதான் கோபாலோட வீடு.
அப்படின்னு ஆண்டவர் வந்து ரெண்டாவது எனக்கு பேர் கொடுத்தாரு. அவர் சொப்பனத்துல வந்து கொடுத்தாரு.
Super super. வாங்க, கோபாலுடைய இல்லம். இப்போ கோபாலோட வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இதுதான் அவரோட வண்டி நிறுத்தக்கூடிய ஷெட்டு. இதுதான் அவருடைய வீடு. இங்கே வந்து அவர் மட்டும்தான் இருக்கார் தனியாக. Super super. தண்ணியெல்லாம் இதில் வச்சுக்கிறீங்களா? ஓகே. டிவி எல்லாம் இருக்கு. டிவி
டிவியில பசங்க வாங்கி கொடுத்தாங்க, உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க சார். ஆமா.
இது வந்து மாசத்துல ஒரு டைம் ஒரு அம்மா வந்து கூட்டி கொடுத்துட்டு போவாங்க பிரதர்.
மாதம் வரைக்கும் ஒரு அம்மா. அப்படியா?
அவங்க முத்துவிலேருந்து சரஸ்வதினு சொல்லி வருவாங்க.
சரி,
வந்து இதெல்லாம் கூட்டி மாப் போட்டு கபோர்டு போட்டு தொடச்சு கொடுத்துட்டு போவாங்க. மாசம் வந்து அவங்க 2500 300 ரூபாய் கொடுக்கணும்.
வெரி குட், வெரி குட்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை பிரதர். சரி,
நல்லது நல்லது.
எல்லா சிநேகத்திலும்
நம்ம சகோதரி வீட்டை கூட்டி கொடுக்குறாங்க.
அநாதி சிநேகம், அநாதி சிநேகம், அநாதி எங்கள் இயேசுவின் சிநேகம்.
என்னோட ஒய்ஃபு.
அநாதி சிநேகம், அநாதி
வீடு கூட்டுறதுனால இது சொத்து சொத்தியா இருக்குங்களா, இந்த விரல் வந்து இப்படி இழுத்து கூட்டிட்டு கவுந்து போகிறதுனால காலில் ரத்தம் வந்துடும் பிரதர்.
ஆமாம். ம் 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 ம்.
அதனால தான் ஆள் போட்டு எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது பிரதர், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ சரி,
இல்லைன்னா எனக்கு மாதம் 300 ரூபா மிச்சம்தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் கூட்ட முடியாது பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் அதான் அதான்.
அதனால இப்போ யாராவது வந்தாங்கன்னா கூட்டி கொடுத்துருவாங்க.
ம்.
அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, பரவாயில்ல, நல்லது.
ஆனால் இந்த வீடு.
சரி, ஒரு ஜெபம் பண்ணிடலாம். பரலோக பிதாவே, அருமையான கோபாலுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஐயா, கிருபாகரனுக்காக மகன் ஆசீர்வதியும். மகனோட நீங்க கூட இருந்து மகனுடைய எல்லா தேவைகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கிருப மகனோடு கூட இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த வண்டியில பயணம் செய்கிற பொழுது பாதுகாப்பு கிடைக்கட்டும். தனிமையா இருக்கிற மகனுக்கு நீரே தகப்பனா, தாயா, நண்பனா நீர் இருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்திப்பீராக. அவ்வப்போது ஆகாரத்தை நீர் சந்தித்து வருகிறீர். தொடர்ந்து பிள்ளைக்கு ஒரு நன்மையிலும் குறைவுபடாதபடி நடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல அரசு பணிகளில அரசு நல உதவிகளெல்லாம் மகனுக்கு கிடைக்கட்டும். மாத்திரமல்ல, மகனுக்காக உதவி செய்கிற ஒவ்வொரு கரங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.